இங்கு களம் காண்ட அனைத்து மா மாட்டின் உரிமையாளர்களுக்கும் தங்க நாணயம் பரிசாக வழங்கிய திருப்புவனம் அம்மன் ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் சசிகுமார் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்ப ரெடியா? அப்ப மாடு வராங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேளி அழகுநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வானத்து வானவில்லை வடமாக துரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் துணையோடு அழகு வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேளி அழகுநாச்சியம்மன் குழுக்களும் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா என பொறுத்து
கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா இல்லை ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா? பண்ணையில் கொளுத்து தீமிரேறி வந்த ஒற்றை காளையா, திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வீர வரலாற்றிற்கு பெயர் போன மன்னர்கள் வாழ்ந்த நாடு, அந்த மன்னர்களுக்கு பெயர் சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில் ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகு வேலவனது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அஞ்சூர் நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் தேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுட்டி நாட்டு மேலவளவு பாரதி நண்பர்கள் சார்பாக ஜே கே ஆர் கண்ணகி குழு விரைந்து ஜே கே ஆர் கண்ணகி குழு
தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ஜே கே ஆர் கண்ணகி குழு மேல வளவு. ஓகே சார், சூப்பர். இப்படித்தான் இருக்கணும்.
உண்மையிலே சிறந்த ஒரு அணி.
ரவுண்ட் அருச்சா உள்ள வந்து உட்காரணும், அதான் டீம். சும்மா சாமி பண்ண போறேன், வாம பண்ண பண்ண போறேன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் ஆக்கப்படாது. அருமையான ஒரு டீம் ஜே கே ஆர் கண்ணகி குழு.
மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கிறோம் ஜே கே ஆர் கண்ணகி குழுக்கு. தற்சமயத்திலே ஆட்டு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வேலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு
நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த வேலையினை நாங்கள் எப்படியும் அடக்கே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேலி அழகுநாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
மாட்டுப்பட்டி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
நாமன்னா லட்சுமி புறத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அஞ்சூர் நாடு தோல்விக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா?
கண் கண்ட வீரம் அன்று, சொல் கொண்ட வீரம் இன்று, தளராத ஓட்டம் என்றென்று என சீவி நிற்கின்ற லட்சுமிபுரம் காளையின் கொம்பு அழகுதான். அந்த காளையை எதிர்கொண்டு ஏவி நின்று மார்தூக்கி ஆடுகின்ற தேலி வீரனவன் சிறப்புதான். என்றென்றும் வடமாட்டிற்கு புகழ் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற தேலி வீரனுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திரைப்பட புகழ் திரைப்பட புகழ் கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
நாவண்ணா லட்சுமி நாவன் அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடாம் அஞ்சூர் நாடு
தேலி அழகுநாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை உங்கள் தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
இல்லை அந்த கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமிபுரம் அழகுவேல் பட்டவன் காளை.
அண்ணே மாட விட்டுருங்கண்ணே, மாட விட்டுருங்கண்ணே.
மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா.
அண்ணே சேஃபா இறங்கிக்கங்க அண்ணே, சேஃப்டியா இறங்கிக்கங்க, சேஃப்டியா இறங்கிக்கங்க அண்ணே.
அப்ப வாங்க, மாட உள்ள கொண்டாங்க.
நடந்து முடிந்த சுற்றில் அஞ்சாத நாடாம் அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.